அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், அதாவது பணி நியமன ஆணைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து ஒரு 237 பேருக்கு வந்து வழங்கியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெட்டு டிஆர்பி சம்மந்தமான அனைத்து நோட்டிஃபிகேஷனும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அதாவது சென்னை தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 217 பணி நாடுனர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தெரிவு செய்யப்பட்டு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 186 நேரடி நியமன இளநிலை உதவியாளர்களுக்கு 15/3/2025 அன்று இணைய வழியில் பணி நியமன கலந்தாய்வு நடத்தப்பட்டது. அக்கலந்தாய்வில் தங்களுக்கு விருப்பமான பணியிடங்களை தேர்வு செய்து 186 பணி நாடுனர்களுக்கும், தமிழ்நாடு பொது நூலகத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்ட 24 பணி நாடுனர்களுக்கும், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட 7 பணி நாடுனர்களுக்கும் ஆக மொத்தம் 217 பணி நாடுனர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அரசு சிறப்பு செயலர் திருமதி எஸ். ஜெயந்தி இ. ஆப்பா, தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக மேலாண்மை இயக்குனர் மற்றும் அரசு பொது நூலகத்துறை இயக்குனர் முனைவர் பொ. சங்கர், பள்ளி கல்வி இயக்குனர் முனைவர் ச. கண்ணப்பன், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக உறுப்பினர் செயலர் பொ. குப்புசாமி, இணை இயக்குனர் முனைவர் ராஜேந்திரன், சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு புகழேந்தி மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். ஓகேங்களா? அதாவது 217 பேருக்கு பணி நியமன ஆணை வந்து வழங்கியிருக்காரு. இதே மாதிரி நாமளும் பணி நியமன ஆணையை விரைவில் வாங்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்போம். அது இல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வுக்காக படிச்சிட்ருக்கோம். அதற்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக விரைவில் வரும். அதனால் யாரும் வெக்ஸ் ஆகாமல் படிங்க. ஏன்னா டிஆர்பியுடைய வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனை பேஸ் பண்ணி இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டால் கூட உடனே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ அதனால் நமக்கு காலம் வந்து ரொம்ப குறுகிய காலம்தான் இருக்குது. அந்த காலத்தை பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க. All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.